வணக்கம், நான் டாக்டர் ஜெஸ்ஸி. இன்னைக்கு வந்து முளைக்கட்டின பாசிப்பயிரின் மருத்துவ குணங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த முளைக்கட்டினதுக்கு அப்புறமா இந்த பாசிப்பயிர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சத்துக்கள் நிறைஞ்சதாக ஆயிடுது. இது வந்து முளைக்கட்டும் போதே அதில் இருக்கக்கூடிய என்சைம்ஸ்லாம் என்ன ஆகுதுன்னா செரிமானத்தை வந்து ரொம்ப ஈஸியாக்கிடுது. ஸோ அதனால் மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை நோய் இருக்கிறவங்க, பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க, அடுத்து மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க, ஃபேஸில் வந்து எனக்கு ரொம்ப பிம்பிள்ஸ் வருதுன்னு சொல்கிறவங்க, ஹேர் லாஸ் ஆகுதுன்னு சொல்கிறவங்க, அடுத்து வந்து உடல் எடையை நான் குறைக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்க, உடல் வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க, எல்லாத்துக்குமே வந்து ஒரு சிறந்த மருந்து அப்படின்னே சொல்லலாம். இதில் வந்து விட்டமின் சியும் ஈயும் இருக்குது. இது வந்து ஸ்கின்னை வந்து ரொம்ப கிளியராக வச்சுருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அது வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்தும். லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் இருக்கிறதுனால சுகர் பேஷண்ட் வந்து தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். வெயிட் லாஸும் நல்லா பண்ணும். காலையில் நீங்கள் இதை வந்து ஒரு சாலட் மாதிரி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, அல்சரை குணப்படுத்தக்கூடிய வேலையும் இந்த பாசிப்பயிறு செய்யும். Thank you.